இவ்வளவு நேரம் பாடச் செய்தார், துதிக்க செய்தார், ஜெபிக்க செய்தார். இப்பொழுது கூட ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஜெபத்தோடு இணைந்திருப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம் மத்தியில் இடைபடுவார். எடுத்தவர்கள் வாசிப்போம். 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம், 1 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம், 5வது வசனம், 6வது வசனத்தை வாசிப்போம்.
அப்படியே கேருபீன்களின் மத்தியிலே வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்து வர ஜனங்கள் சீலோவுக்கு சொல்லி அனுப்பினார்கள். அங்கே ஏலியின் இரண்டு குமாரராகிய ஓப்னியும் பினெகாசும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி அண்டையில் இருந்தார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பாளையத்திலே வருகிற போது இஸ்ரவேலர் எல்லாரும் பூமி அதிரத்தக்கதாக மகா ஆர்ப்பரிப்பாய் சத்தமிட்டார்கள். அவர்கள் ஆர்ப்பரிக்கிற சத்தத்தை பெலிஸ்தர் கேட்டபோது, எபிரேயருடைய பாளையத்தில் இந்த மகா ஆர்ப்பரிப்பின் சத்தம் என்ன என்றார்கள். பின்பு கர்த்தரின் பெட்டி பாளையத்தில் வந்தது என்று அறிந்து கொண்டார்கள். தேவன் பாளையத்தில் வந்தார் என்று சொல்லப்பட்டபடியினால் பெலிஸ்தர் பயந்து, ஐயோ, நமக்கு மோசம் வந்தது, இதற்கு முன் ஒருபோதும் இப்படி நடக்கவில்லையே, ஐயோ, அந்த மகத்துவமான தேவர்களின் கைக்கு நம்மை தப்புவிப்பவர் யார்? எகிப்தியரை சகலவித வாதைகளினாலும் வனாந்தரத்திலே அடித்த தேவர்கள் இவர்கள்தானே.
போதும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது இந்த கேட்ட வார்த்தையை நாம் அநேக நேரம் வாசித்திருக்கலாம், தியானித்திருக்கலாம், இல்ல அநேக வார்த்தைகள் இது மூலமாக நாம் கேட்டிருக்கலாம். ஆனாலும் இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேச ஆசைப்படுகிற காரியத்தை தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஒருவேளை இந்த சாமுவேல் புஸ்தகத்தில் இதற்கு முன்பாக இன்னும் சாமுவேல் கர்த்தருடைய சமூகத்தில் இப்பொழுதுதான் நிற்க பழகுகிறான், கர்த்தருடைய சத்தத்தை கேட்க பழகி இருக்கிறான். ஒருவேளை இந்த நேரத்துல பெலிஸ்தரோடு கூட நடக்கிற ஒரு யுத்தத்தை குறித்து தான் இதில் காணப்படுகிறது. ஒருவேளை முதல் கட்டமாக நடந்த யுத்தத்துல கிட்டத்தட்ட 4000 பேர் வெட்டுண்டு போனார்கள். உடனே இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள வர்ற எண்ணம் என்னன்னா, நம்முடைய ஆண்டவர் என்ன இப்படி நம்மளை கைவிட்டுட்டாரு, நம்ம உடன்படிக்கை பெட்டிய நம்ம கரத்துல கொண்டு போவோம், நிச்சயமாகவே நம்ம கையில கொண்டு போற பட்சத்துல ஒரு அற்புதம் நடக்கும், நம்ம நிச்சயமா ஜெயிச்சிடலாங்கிற ஒரு எண்ணத்தோட கொண்டு போறாங்க. ஓகே, கொண்டு போற நபர்களும் சரியில்லாதவர்கள், கொண்டு வர சொன்னவர்களும் சரியில்லாதவர்கள் என்பதுதான் இங்க மிக மிக முக்கியமான ஒரு காரியம். அவர்கள் நினைத்தது ஒருவேளை ஒரு சடங்காச்சாரமாக, இதற்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் தேசத்தை சுதந்தரிப்பதற்காக யுத்தத்துல கர்த்தருடைய பெட்டியை கொண்டு வந்தது போல அதே போல காரியத்தை நாமும் செய்வோம் என்று சடங்காச்சாரமாக செய்கிறார்கள். இன்றைக்கு நாமும் கூட அநேக காரியங்களை சடங்காச்சாரமாகத்தான் செய்து வருகிறோம். ஒருவேளை நம்முடைய முன்னோர்கள் செய்தார்கள், அதனால் நாமும் செய்தோம். ஏன் செய்தோம்னு சொல்லி இன்னைய வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அந்த காலத்துல மோசே யுத்தத்துல கொண்டு போய் ஜெயிச்சாரு, யோசுவா ஜெயிச்சாங்க, அப்ப நாமும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போனா ஜெயிச்சிடலாங்கிற நம்பிக்கை தவறு. அதாவது அவன் செய்த விதத்தை தவறு நான் சொல்லவில்லை, அந்த நம்பிக்கையை தான் நான் தவறு என்று சொல்ல வருகிறேன். நம்மள ஒரு 4000 பேர் தோத்துட்டோம்ப்பா, அப்போ தோத்த பிறகு உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போனோம்னா நம்ம நிச்சயமா ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை மிக மிக தவறு. அந்த நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கையை ஆண்டவர் மீது வைக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். ஓகே, இதுல நம்ம வாசிக்க வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், அதில் இருக்கிற 8வது வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும். 8வது வசனத்தை ஒரு
ஐயோ ஐயோ, அந்த மகத்துவமான தேவர்களின் கைக்கு நம்மை தப்புவிப்பவர் யார்?
போதும் போதும்.
இந்த
அந்த மகத்துவமான தேவன் கைக்கு நம்மை தப்புவிப்பவன் யார் என்று வேதத்துல அவர்கள் பெலிஸ்த யுத்த ஜனமே அதை சொல்லுகிறது. மொத்த கூடியிருக்கிற வீரர்கள் எல்லாம் அந்த மகத்துவமான தேவன். அப்போ இவங்க புரிந்து கொண்ட அளவு கூட தேவ பிள்ளைகள் ஆண்டவரை புரிந்து கொள்ளவில்லை. அதாங்க உண்மை. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம அந்த தவறு தான் செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற ஜனங்கள் ஆண்டவரை புரிந்து கொள்ளும் அளவு கூட நம்மால் தேவனை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவனுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்குது. ஐயோ, இந்த மகத்துவமுள்ள தேவனுக்கு விரோதமா நம்ம ஜெயிக்க முடியாது, அவர் கொண்டு வந்திருக்காங்களே, அவனுக்கு இருக்கிற நம்பிக்கை கூட அநேக நேரத்துல விசுவாசிகளாகிய நமக்கு இல்லை. நான் ஒரு முறை ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய உறவினர் ஒருவரின் கடைக்கு நான் செல்வதற்காக சென்றிருந்தேன். அப்ப என்னுடைய உறவினருடைய கடைக்கு சென்றிருக்கும் போது அவங்க என்னை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு பேசி கொண்டு இருக்கும்போது ஒரு புறஜாதியார் ஒரு நபர் ஒருவர் எங்கள் மத்தியில் வந்திருந்தாங்க. அப்போ என் கூட இருக்கிற என்னுடைய உறவினர் சொன்னாங்க, இவங்க இப்படி கிராமம் கிராமமா போய் ஏசப்பா அன்பை பத்தி சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனா உங்க ஆட்க தான் அநேக நேரத்துல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இவங்களை சொல்ல விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சொன்ன உடனே அந்த நபர் சொன்ன பதில் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப அவர் என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே ஒரு வார்த்தை சொன்னார், இவங்க யாருக்காக பண்றாங்க, அவர் பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல அவர் பார்த்துக்கிடுவார் என்று சொன்னாங்க. அவர் பார்த்துக்கிடுவாருன்ன உடனே என் கூட இருக்கிற உறவினர் சொன்னாங்க, அவர் யாரு அவங்களை பாக்குறது, நீங்க தானே எதிர்ப்பே தெரிவிக்கிறேன்னு சொன்னாங்க. அவர் சொன்னார், யாருக்காக இவங்க பண்றாங்களோ அவர் பார்த்து கொள்வார், இவங்களுக்காக சகலத்தையும் செய்து கொடுப்பாருன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அதோடைய அர்த்தம் என்ன?
யாருக்காக இவங்க பிரயாசப்படுறாங்களோ அவர் இவங்களை நடத்துவாருங்கிறத ஒரு புறஜாதியார் கூட புரிந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளையே, அநேக நேரத்துல மற்ற ஜனங்களுக்கு நம்முடைய ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கை அளவு கூட நமக்கு இல்லை என்பது மிக மிக வருத்தத்திற்கு ஒரு உள்ள ஒரு காரியம். நீங்கள் அநேக நேரங்களில் அதை செய்கிறோம். நம்ம செய்கிற மிகப்பெரிய தவறு அதுதான். மற்ற பிள்ளைகள் ஆண்டவருக்கு பயப்படுகிற அளவு கூட நாம் பயப்படுவது இல்லை. ஆண்டவரை குறித்து மற்றவர்கள் அறிந்து வைத்திருக்கிற அளவு கூட நாம் அறிந்து வைத்திருப்பதில்லை. நீங்களும் நானும் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மை நடத்துகிற தேவன் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. தெய்வத்திற்கு பயப்படுகிற பயம், தெய்வத்தின் காரியத்தில் நாம் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம், ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். அவர் மீது நாம் வைக்க வேண்டிய அன்பை நிமித்தம் வருகிற பயம், அவங்க செய்யறது போல இவங்க செய்யறது போல அல்ல, கர்த்தர் செய்கிறபடி நாம் செய்வோம். சகல காரியத்தில் கர்த்தர் ஜெயத்தை தருவார். அடுத்து ஒரு புறஜாதி மக்களுக்கு இருக்கிற பயத்தின் அளவு கூட அநேக நேரங்களில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்தில் இல்லை. நாம் யாவரும் அந்த பயத்திற்காக நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அவர் மீது அநேக அன்பு கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை சகல காரியத்திலும் ஆட்சி தேய்ச்சி நடத்துவார். இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியும் படைத்த வல்லமையுள்ள ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்க சமூகத்திற்கு வந்திருக்கிறோம். இப்பொழுது கூட கேட்ட வார்த்தையை நாங்கள் நினைவு கூறுகிறோம். கேட்ட வார்த்தையின்படியே ஆண்டவரே, ஒருவேளை இன்னைக்கு நிறைய காலகட்டத்துல நாங்க பயப்படுகிற பயம் ஆண்டவரே, ஆண்டவரே உங்க மீது அநேக நேரங்கள்ல இருப்பது இல்லை. ஆண்டவரே, ஒருவேளை புறஜாதியார் நீங்க செஞ்ச காரியங்களை நினைச்சு பயந்தாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் நிறைய நேரம் கர்த்தர் இப்படி செஞ்சிருவாரு அப்படி செஞ்சிருவாருங்க போய் தான் பயப்படுறோம். உங்க மீது உள்ள அன்பினால் எங்களுக்கு பயம் வருவதில்லை ஆண்டவரே. உங்க மீது அந்த அன்பு எங்களுக்கு பரிபூர்ணமாய் மாறட்டு. உம்மை நேசிக்கிற நேசம் எங்கள் மேல் பரிபூர்ணமாய் வரட்டு ஆண்டவரே. உமக்கு பயந்து சகல காரியத்தையும் செய்வதற்கு எங்களுக்கு கிருபை கொடுங்க. விசேஷமா ஆண்டவரே, நாங்கள் செய்கிற ஜெபங்கள், நாங்கள் செய்கிற காரியங்கள், தேவனுக்காக செயல்படுவது, திருச்சபைகளுக்காக செயல்படுவது, அவங்க அப்படி செஞ்சாங்க அதனால நாமும் அப்படி செஞ்சா சக்சஸ், நாங்க ஒரு சடங்காச்சாரமா எதையும் செய்யக்கூடாதுப்பா ஆண்டவரே. எல்லாம் உங்க மீது உள்ள அன்பை நிமித்தம், தெய்வ பயத்தின் நிமித்தம் சகலத்தையும் செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. இந்த நாள் ஜெபத்துல ஆண்டவரே, இந்த வார்த்தையை ஆன்லைன் மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கூகுள் மீட் பிரேயர்ல கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். இந்த ஆன்லைன் மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடையும் ஜெபிக்கிற இந்த நேரத்துல யார் யார் இந்த சுகமளிக்கும் ஆராதனையில் அற்புதத்திற்காக காத்திருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்துல எல்லோருக்கும் நன்மை உண்டாவதாக.
அற்புதங்கள் நடப்பிக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே நடத்தும், நீரே ஆளுகை செய்யும். தேவன் ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்வாராக. நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறோம். ஒரு நாளும் உங்களையும் என்னையும் அவர் வெட்கப்பட அனுமதிப்பதில்லை. நீங்களும் தொடர்ந்து ஜெபத்தில் இணைந்திருங்கள். நிச்சயமாகவே முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. எல்லோரும் சடங்காச்சாரமாக அல்ல, மற்றவர்கள் செய்வது போல அல்ல, ஆண்டவர் மீது உள்ள அன்பின் நிமித்தம் ஆண்டவருக்காக சகல காரியத்திலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு செயல்படுங்கள். யுத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு காரியமாக வாய்க்க பண்ணுவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். தொடர்ந்து இருக்கிற இரவு 8:30 மணி ஜெபத்திலே தவறாம கலந்துக்கோங்க. அநேகரால் ஆண்டவருடைய வார்த்தை அருளப்படும். தேவ கரம் உங்களோடு கூட இருக்கும். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக ஆண்டவர் அமைய பண்ணுவார். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.